தேவரையா என்ன சொன்னாரு? சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு மரம் உனக்கு மம்மட்டி போதும்டா பொழைச்சுக்குவான்டா அந்த மாதிரி தான். பார்த்தோம்னா ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்ய அப்படி இப்படின்னு சொல்லி சில பேர் நீங்க ஊடகங்களை போட்டுட்டு இருக்கீங்க. என்ன உங்களை தடை செஞ்சு விட்டுருவோம். ஒரு அது நானூத்தி எட்டு நாற்பத்தெட்டு கிராமத்தை அடக்கி கொண்டு ஆப்பநாட்டு மறவர் சங்கம் பயங்கரமா சிறப்பா செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதை நீ தடை செய்யின்றிய, பகைக்கிற மாதிரி நீ பேசுற, அவமானப்படுத்துற மாதிரி. எப்பவுமே ஆப்பநாடு மறவர் சங்கம் அங்க உள்ள இருக்க அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன அவங்க என்ன சொன்னாங்க, ஆப்பநாட்டுக்கு ஐம்பது கோடி இருக்குன்னாங்க. அது என்ன தப்பா தவறாலாம் சொல்லலை. ஐம்பது கோடி இருக்குன்னா ஆப்பநாடு மறவர் சங்கம் நிலம் தோப்பு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இருக்கும்ல, அது மாதிரி அந்த இதை தான் குறிப்பிட்டு சொன்னாங்க. மிச்சபடிக்கு அவங்க நல்லதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. ஏழப்பட்ட மக்களுக்கு நிறைய உதவி பண்றாங்க ஆப்பநாடு மறவர் சங்கம். அதை வந்து எதுவும் தெரியாம கொச்சை வார்த்தையை பேசணும் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அனைத்து மக்களுக்கும் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு ஆப்பநாடு மறவர் சங்கம். தப்பா நீங்க புரிஞ்சிருக்கீங்க. தேவரையா மாதிரி தான் ஏழப்பட்ட மக்களுக்கு உதவுற மாதிரி தான் இன்னமும் உதவிட்டு இருக்காங்க. தேவரையா எவ்வளோ ஏழப்பட்ட மக்களை வந்து படிக்க வச்சிருக்காரு, உதவி இருக்காரு. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உள்ள போனதுக்கு முக்கியத்துவமே தேவரையா தான். இன்னொன்று சொல்லிக்கிட்டேன், எனக்கு இந்த பாண்டியர் வரலாறுலாம் நான் எடுத்து எடுத்து சும்மா சும்மா சொல்லணும்னு அவசியம் இல்லை. தெரியும் நான் யாரு பாண்டியன் என்னன்னு. பொழுதன்னைக்கு நான் இதை பத்தி நானும் விரு இதெல்லாம் கடந்து போகணும்னு நான் எதுவுமே பேசுறது இல்லை. அதை பேசினோம்னா மேலும் மேலும் மாற்றி மாற்றி பேசிட்டே இருக்கணும். நம்ம எந்த கட்டத்தில் முன்னேறி போகிறோமோ அதை பற்றி யோசிப்போம். நம்ம எப்படி வளர்ச்சி பாதை கொண்டு போகலாம், என்னென்ன இருக்குது, அதை பற்றி நீங்கள் இளைஞர் பூரா எடுத்து வாங்க. பொழுதன்னைக்கு இதை பற்றி நம்ம பேச வேணாம். நம்ம ரொம்ப அரசியல்லையும் பின்தங்கி இருக்கோம். ஒரு அதிகாரம் கிடையாது, எதுவுமே ஆட்சியிலே நம்ம பின்தங்கியாச்சு. என்ன அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்னமோ அதை சிந்திச்சு இளைஞர் பூரா நீங்கள் போங்க. சும்மா பாண்டியன் சொல்லிட்டு இங்கிட்டு இங்கிட்டு மல்லு கட்டிட்டு போனால் அது வந்து என்னைக்குமே ஒரு தீர்வு கிடைக்காது. நீங்கள் போய் அங்கே மல்லு கட்ட, அங்கே வந்து இவங்க மல்லு கட்ட, மாற்றி மாற்றி மல்லு கட்டிகிட்டே இருந்தீங்கன்னா கடைசி வர ஒரு தீர்வும் கிடைக்காது. வெள்ளைக்காரனே அடக்க முடியாமல் நம்ம கட்டின ஜெயிலு தான் பாளையங்கோட்டை மத்திய சிறை. பாளையங்கோட்டை மத்திய சிறையே நமக்கு பிரிட்டிஷ் ஆட்சியிலே வந்து தேவமாற எவனாலும் அடக்க முடியாது, அடங்கி போகவும் மாட்டான். அப்பேற்பட்ட வம்சாவளியில வந்துட்டு அவ்வளோ தூரமாக நம்ம அடக்கி அடங்கி இருக்கோம். எந்த போர்க்களமும் வேணாம், எந்த சண்டை சத்திரம் வேணாம், அப்படி இப்படின்னு போயிட்டு நல்ல வழியாக பயணிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும் சீண்டி பார்க்குற வகையில் வந்து சில ஊடகங்கள் சில பேர் எப்பயுமே தடை பண்ணணும் அது பண்ணணும்ன்றீங்க. தடையே வந்தாலும் உடச்சிட்டு வர்றதே ஆப்பநாடு மறவர் சங்கம். நீ என்ன தடை? தேவரையா என்ன சொன்னாரு? சொத்து பத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு மரம் உனக்கு மம்மட்டி போதும்டா பொழைச்சுக்குவான்டா அந்த மாதிரி தான்.